அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்தே பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராரு. குறிப்பா அமெரிக்கால இருந்து சட்டவிரோதமா குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு வராங்க. இந்த நிலையில அமெரிக்கால இருந்து நாடு கடத்தப்பட்டவர்களை கை கால்கள்ல சங்கிலியால பூட்டி வெளியேற்றக்கூடிய வீடியோவை வெளியிட்டு வெள்ளை மாளிகை எச்சரிச்சிருக்கு. அதிபர் தேர்தல்ல டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அமெரிக்கால சட்டவிரோதமா குடியேறியவர்களை அடையாளம் கண்டு அவங்கள அவங்கவுங்க நாடுகளுக்கே அனுப்பக்கூடிய நடவடிக்கைகளை இப்போ தீவிரமா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்கால உரிய ஆவணங்கள் இன்றி வசித்து வந்ததா இந்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் பலர் ராணுவ விமானத்துல அவரவர் சொந்த நாடுகளுக்கே திருப்பி அனுப்பப்பட்டாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹரியானா, குஜராத் மாநிலத்தை சேர்ந்த 33 பேர், பஞ்சாபை சேர்ந்த 30 பேர், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிர மாநிலங்களை சேர்ந்த 3 பேர்னு, சண்டிகரை சேர்ந்த 2 பேர்னு மொத்தமா 104 பேர் கடந்த செவ்வாய்க்கிழமை காலை டெக்சாஸ்ல இருந்து ராணுவ விமானத்துல இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டாங்க. கடந்த 4ஆம் தேதி அந்த விமானம் இந்தியால தரையிறங்கிச்சு. இதற்கிடையே அமெரிக்காலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்கள் கை கால்கள்ல விலங்குகள் பூட்டப்பட்டு கைதிகள் போல விமானத்துல அழைத்து வரப்பட்டதா செய்திகள் வெளியாகி கடும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியான நிலையில காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மத்திய அரசை கடுமையா விமர்சிச்சாங்க. இந்த நிலையில மேலும் 487 இந்தியர்களை வெளியேற்ற அமெரிக்கா திட்டமிட்டிருக்கு. இந்த வாரம் மற்றொரு விமானத்துல இந்தியர்கள் அனுப்பப்பட இருக்காங்களாம். இதே போல மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்தவர்களும் அவரவர் நாடுகளுக்கு ராணுவ விமானம் மூலம் அனுப்பப்பட்டு வராங்க. இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் இந்தியர்களுக்கு எதிராக இருப்பதா குற்றம் சாட்டப்படுது. ட்ரம்ப் பதவியேற்ற உடனேயே பிறப்புசார் குடியுரிமையை ரத்து செஞ்சதோட சட்டவிரோதமா தங்கி இருக்கிறவர்களையும் வெளியேற்ற கடும் உத்தரவுகளை பிறப்பிச்சது அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில அமெரிக்கால இருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்கள் உள்ளிட்டோரை விலங்கு பூட்டி அழைத்து செல்லக்கூடிய வீடியோவை வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கு. இந்தியர்கள் மனிதாபிமானமற்ற முறையில நாடு கடத்தப்பட்டதை பிரதமர் மோடி வேடிக்கை பார்த்ததா இந்திய எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரக்கூடிய நிலையில இப்போ வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கை கால்கள்ல விலங்கு பூட்டி வரிசையா நடக்க வச்சு அவங்கள விமானத்துல ஏற்றக்கூடிய வீடியோவை இப்ப சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் அமெரிக்கால சட்டவிரோதமா தங்கி இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் இனி வரலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கக்கூடிய வகையில இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே வர்த்தக போர், வரி உயர்வுன்னு டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக அதிரடி காட்டக்கூடிய நிலையில இப்ப இந்த வீடியோ மேலும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுறாங்க.